Praise the Lord. நாங்கள் இன்று பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், ஆஹ், யோனாவின் அழைப்பு. ஆனால் அவர் ஓடுகிறார். அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். யோனாவுக்கு தேவன் ஒரு தூது வேலையை கொடுத்தார். அது ஒரு சிறிய காரியம் இல்லை. ஒரு பெரிய ஊரை தேவனிடம் திரும்ப செல்ல வேண்டியது. ஓகே, ஆனால் யோனா தேவனுடைய வார்த்தையை ஏற்காமல் தரிசிசு என்னும் ஒரு ஊரை நோக்கி ஓட முயற்சி செய்கிறார். யோனா தன் மனதில் தன் சிந்தையில் முடிவெடுத்து விட்டார், நான் இல்லை என்றால் வேறு யாரும் தேவனுக்கு இல்லை என்று. நான் போகிறேன், தேவன் வேறு யாரையும் அனுப்பட்டும் என்று தன் மனதில் சிந்திக்கிறார். ஆனால் தேவ பிள்ளைகளே, தேவன் அழைக்கும் போது நாம் ஓட முடியாது. நாம் தப்பிக்கவும் முயற்சி செய்தாலும் தேவனுடைய கிருபை நம்மை தொடர்ந்து வரும். தேவ பிள்ளைகளே, கவனியுங்கள், யோனா கப்பலில் ஏறி போக முடிவெடுக்கிறார். ஓகே, பார்ப்போம். யோனா கப்பலில் ஏறின போது கடலில் பெரும் புயல் எழுந்தது. கப்பலில் இருந்தவர்கள் பயந்தனர். பின்னர் யோனா சில வாக்குமூலங்களை அவர்களிடத்தில் சொன்ன பின்பு யோனாவை கடலில் தூக்கி வீசினர். ஆனால் நம் தேவன் யோனா சாகாதபடி ஒரு பெரிய மீனை கடலுக்குள் ஏற்பாடு செய்கிறார். நம் தேவன் மிகவும் நல்ல தேவன். ஓகே, பாருங்கோ, நாங்கள் எடுத்துக்கொள்வோம் வேதாகமத்தை. யோனா முதலாம் அதிகாரம் பதினேழில் யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தார். தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தேவன் நம்மை கண்டிக்க மாட்டார், திருப்பி கொண்டு வருவார். பாருங்க தேவ தேவ பிள்ளைகளே, மீனின் வயிற்றில் யோனா மூன்று நாள் இரவும் பகலும் அங்கே இருந்தார். அங்கேதான் மனம் திரும்பி மனம் மாறி அவர் ஜெபிக்கிறார். அவர் சொல்கிறார், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று யோனா இரண்டாம் அதிகாரம் ரெண்டில் அவர் ஜெபிக்கிறார். பாருங்கோ தேவ பிள்ளைகளே, அந்த இருட்டான இடத்தில் தேவன் ஒரு வெளிச்சத்தை யோனாவுக்கு தந்தார். அந்த துன்பத்தின் இடத்தில்தான் ஒரு மன மாற்றம் யோனாவுக்கு நடக்கிறது.
பாருங்க, சில நேரங்களில் தேவன் நம்மை தனிமையிலும் துன்பத்திலும் வைக்கிறார். அது நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை மாற்றுவதற்காக. ஓகே, பாருங்க, பிறகு யோனா மனம் திரும்புவதற்கு பின்னர் அந்த நினிவே மக்கள் மனம் திரும்பினர். யோனா இறுதியாக தேவனுடைய சித்தத்தின்படி நினிவே ஊருக்கு சென்றார். அங்கு அவர் சொன்னார், இன்னும் நாற்பது நாள் நினிவே அழிக்கப்படும். ஆனால் பாருங்க, அந்த ஊரின் மக்கள் மனம் திரும்பினார்கள், மனம் மாறினான மாறினார்கள். நினிவே மக்கள் தேவனை விசுவாசித்தார்கள். ஆஹ் பாருங்க, யோனா மூன்றாம் அதிகாரம் அஞ்சில் இருக்கிறது. உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டனர். பாருங்க பிரியமானவர்களே, அந்த ஊரின் ராஜாவை இதை கேள்விப்பட்டு, கேள்விதான் படுற, நேர்ல கூட பார்க்கல, கேள்விப்பட்டு சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த அழகான ராஜ வஸ்திரத்தை கழற்றி தூக்கி வீசுகிறார். ஓகே, தன்னை கர்த்தருக்கு தாழ்த்தி இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தார். பாருங்க, அந்த ராஜா பாலும் தேனும் குடித்து ராஜா ஜனங்களை வழி நடத்தி அதிகாரத்துடன் இருந்த ராஜா சாம்பலில் புழுதியில் வந்து அமர்கிறார். சிங்காசனத்தில் இருந்து ராஜா தன் ஜனங்களுக்காக சாம்பலில் வந்து உட்காருகிறார். பாருங்க, இந்த சிங்காசனத்தில் அமர்ந்து அதிகாரம் பண்ணி கொண்டிருந்த ராஜா தன் மக்களுக்காக சாம்பலில் வந்து அமர்கிறார். தன் ஜனங்கள் அழியப் போகிறது, தன் ஊர் அழியப் போகிறது என்று அந்த ராஜா வந்து சாம்பலில் உட்கார. பாருங்க, அந்த நகரமே தேவனிடமிருந்து மன்னிப்பு பெற்றது. அன்பானவர்களே, நம் தேவன் மிகவும் இரக்கமுடைய தேவன். என்ன ஓகே, நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக யோனா என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். யோனா கோபமடைகிறார், கோபம் அடைகிறார். ஓகே, யோனா தேவனிடம் சொன்னார். யோனா நாலாம் அதிகாரம் ரெண்டில் நாங்கள் பார்த்தோம் என்றால், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் கிரு கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவருமான தேவன் என்று அறிவேன் என்று யோனா கூறுகிறார். பாருங்க பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய இருதயத்தை கொஞ்சம் நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். பாருங்க, நம் தேவனுடைய இருதயம் இதுதான். அவர் ஒருவரையும் அழிய விட மாட்டார். மாறாக அவர்களை வாழ வைத்து அழகு பார்க்கிறதையே அவர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படித்தான் மாற்ற ஆசைப்படுகிறார். தேவ பிள்ளைகளே பிள்ளைகளே நீங்கள் எங்கே இருந்தாலும் தேவன் உங்களை அழைக்கிறார். அவரிடமிருந்து தப்பி ஓடாமல் அவரிடம் திரும்பி அவர் உங்களை மன்னிப்பார். ஓகே, அவரிடம் நாங்கள் திரும்பி வரும்போது அவர் எங்களை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மளை ஆசீர்வதிப்பார், மீண்டும் எடுத்து பயன்படுத்துவார். நம் தேவன் இரக்கமும் மனம் உருக்கமுடைய தேவன். பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்திலிருந்து தப்ப முடியாது. துன்பம் உங்களை வேதனைப்படுத்தினாலும் தேவன் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கிறார். மனம் திரும்புங்கள். நீங்கள் மனம் திரும்பினால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். ஆசீர்வாதத்தை நீங்கள் தேடி போக அவசியம் இல்லை, அதுவே உங்களை தேடி வரும். நீங்கள் மனம் திரும்பி கர்த்தருக்குள் அடங்கி இருக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் பக்கமாக திருப்பி விடுவார். ஓகே, ஆமென்.